PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி பதினெட்டு, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் உரையாடுவதற்கும் பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது உடலான வீடு கட்டுவதற்கு அடித்தளம் உருவாக்குதல் திருக்குறள் போட்டி நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து அதில் உள்ள விதிமுறைகள் படி எழுதி முடித்து சான்றிதழ் பெற்றவர்கள், பெற இருப்பவர்கள் அவர்கள் மீ அடுத்த படிநிலையான அடித்தளம் அமைத்தல் என்கிற பயிற்சியில் சேர விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் தொடர்பு கொண்டு அதற்கான விளக்கங்களை அறிந்து கொள்ளலாம். அதில் அடித்தளம் அமைத்தல் அப்படிங்கிறதற்கு என்னென்ன விதிமுறைகள் இருக்கு என்பதை ஒரு சில என்னென்ன செயல்கள் செய்ய வேண்டும் என்பதை அறிவித்துக் கொள்கின்றேன். விரிவாக வேண்டும் என்றால் நேரடியாக தொடர்பு கொண்டு அவர்கள் கேட்டறியலாம் அல்லது அலைபேசியில் தொடர்பு கொள்ளலாம். எமது எண் nine double four three six zero one eight four zero. காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணிக்குள் மட்டுமே தொடர்பு கொள்ள வேண்டும். இரவு நேரங்களில் தொடர்பு கொள்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதேபோல் அடித்தளம் அமைத்தல் என்பது அவரவர் உடலான வீட்டை கட்டுவதற்கு இது மிக முக்கியமானது. இதற்கு மேல் முயற்சி பண்ணாமல் இருந்தால் கூட பரவாயில்லை. ஆனால் அடித்தளம் அமைத்தல் என்பது அனைவரும் கலந்து கொண்டு இறை வாழ்க்கையில் மேல்நிலை அடைய மிக முக்கியமானது. இப்பிறவியிலேயே அதை வந்து அடித்தளம் அமைத்தலை உறுதியாக்கிவிட்டால் அடுத்தடுத்த பிறப்புகளில் நல்ல இடத்தில் பிறந்து இறைவனை எந்நேரம் நினைத்து இறை தொண்டு செய்வதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வசதியாக அமைந்துவிடும். ஆகவே இந்த அடித்தளம் அமைத்தல் பயிற்சியில் கலந்து கொள்பவர்கள் வயது இருபத்தி எட்டு முதல் நாற்பத்தி எட்டு வயது வரை மட்டுமே உடல் ஒத்துழைப்பு கொடுக்கும். ஆகவே இருபத்தி எட்டு வயது முதல் நாற்பத்தி எட்டு வயதுக்குள் உள்ளவர்கள் அடித்தளம் அமைத்தல் பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். அதற்கு வந்து மிக முக்கியமானது, அதாவது மாணவராக வருபவர்கள் அவர்களுடைய சொந்த உழைப்பில் வந்த சொத்துக்களில் நாற்பதுக்கு எண் நாற்பது அடி அகலம் எண்பது அடி நீளம் இருக்க வேண்டும், அல்லது ஐம்பது அடி அகலம் நூ நூறு அடி நீளம் இருக்கலாம். இப்படி உள்ள இடம் சொந்தமாக அவரவர் மாணவருடைய பெயரில் இருக்க வேண்டும். சொந்த உழைப்பாக இருக்கலாம், அல்லது தாய் தகப்பன் தாத்தா பாட்டி இந்த நால்வர் பெயரில் உள்ள சொத்துக்களை மட்டும்தான் இந்த மாணவருக்கு அனுபவிக்கக்கூடிய முழு உரிமை உண்டு. அல்லது கணவன் அல்லது மனைவி, இந்த ஆறு பேர் இவர்களை தவிர மற்ற எந்த இரத்த பந்தங்களுடைய சொத்துக்களையும் இவர்கள் பெற்றுக்கொண்டு இறை வாழ்க்கைக்குள் நுழைவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனால் இவர்களுடைய அதாவது கர்மா என்று சொல்வார்கள், இன்ப துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய முழு உரிமை இவர்களுக்கு உண்டு. ஆகவே இந்த உறவு முறையில் வந்தவர்கள் மட்டும்தான் கணவன், மனைவி, தாய், தந்தை, தாத்தா, பாட்டி, இந்த ஆறு உறவு முறைகள் வந்தவர்கள் மட்டும்தான் இந்த சொத்துக்களை எடுத்து இவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மாணவர்கள் மற்ற அல்லது சொந்த உழைப்பு இருக்கலாம். வேற எந்த ஒரு யாரிடமும் கையேந்தி ஆஹ் தானமாகவோ தர்மமாகவோ ஒன்று விட்ட உறவுகளிடம் உறவுகளிடமிருந்து தானமாக தர்மமாக வாங்கியெல்லாம் ஆஹ் சேவை செய்கிறேன், உடலான வீட்டை கட்டுகிறேன் என்றால் அதெல்லாம் வந்து ரொம்ப சிரமம். அதெல்லாம் இப்போதைக்கு விரிவாக இதில் சொல்ல முடியாது. ஆகவே இவ்வளோதான் இதில் விதிமுறைகள் இருக்கின்றன. இந்த மாதிரி இடம் வைத்து கொண்டால் உடலான வீட்டை கட்டிக்கொள்ளலாம். இந்த இடத்தில் முன்னூற்றி அறுபத்தஞ்சு சதுரடி இடம் மட்டும்தான் இவர்கள் கட்ட முடியும், அதற்கு மேல் கட்ட முடியாது கட்டடத்தை. ஆகவே இது வந்து புற வாழ்க்கையில் உள்ள மக்களை தொடர்பு கொள்வதற்கும் தன் உடலான வீட்டை கட்டுவதற்கும் ஒரு கருவியாக செயல்படுவதற்கு மட்டும்தான் இது ஆலயத்திற்கு ஒப்பானது. ஆகவே இதில் கலந்து கொள்பவர்கள் எமது எண்ணை தொடர்பு கொண்டு மேலும் விளக்கங்களை தெரிந்து கொள்ளலாம். பதிவுகளை அனுதினமும் படிக்க வேண்டும். பதிவுகளை படிப்பது என்பது உள்ளத்தில் உள்ள அழுக்குகளை நீக்குவதாகும். உணவு ஒழுக்கம் என்பது உள்ளுறுப்புகளை தூய்மை செய்வதாகும். ஆகவே பதிவுகளை படிப்பது உள்ளத்தில் உள்ள அழுக்குகளை நீக்க பேருதவியாக இருக்கும். ஆகவே எல்லா விளக்கங்களையும் ஒரே நேரத்தில் கொடுக்க முடியாது. ஆகவே விளக்கம் கொடுத்தால் கொடுத்து கொண்டே இருக்கலாம். ஆகவே திருக்குறள் ஆகிய நூலை பார்த்து எழுதி நாற்பத்தி எட்டு நாள் அதை கடைபிடித்து ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் அவரவர் விருப்பம் அந்த விதிமுறைகளின்படி எழுதி எம்மிடம் கொடுத்து சான்றிதழ் பெற்றவர்கள் இந்த அடித்தளம் அமைத்தல் இதில் வந்து பயிற்சியில் சேர்ந்து கொள்ளலாம். குடும்பத்தில் ஒருவர் வந்து இறை வாழ்க்கையில் வந்து கல்வி கற்றுக்கொள்கிறார் என்றால் பல லட்சம் கோடியில் ஒருவருக்கு தான் அது கிடைக்கும். அந்த யாரெல்லாம் அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் உதவி செய்கின்றார்களோ அத்தனை பேருக்கும் புண்ணிய பலனாகும். ஆகவே ஒற்றுமையாக இருந்து அந்த மாணவரை மேல்நிலை கொண்டு வர பெற்றவர்களும் கூட இருக்க அந்த உறவுகளும் நட்புகளும் உதவி செய்ய வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து மிகப்பெரிய புண்ணிய பலனாகும். அன்பு, மன்னிப்பு, கீழ்ப்படிதல், பொறுமை, சரணடைதல் அவசியமாகும். நன்றி, வணக்கம்.